வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்பொழுது காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற கொப்பரை தேங்காய் ஏல விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி திங்கட்கிழமை தோறும் தேங்காய் மற்றும் கொப்பரை கொள்முதல் ஏலம் நடைபெறும். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த கொள்முதல் ஏலத்திற்கு பதினைந்து மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் நூறு ரூபாய் பன்னெண்டு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரை வரத்து எழுநூற்றி பத்து கிலோ. கொப்பரை வர்த்தகம் ரூபாய் எழுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மேலும் இதுபோன்று பல விவசாய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.